sittan rathiri இது மகா சிவராத்திரி. மனிதன் சித்தனாய் மாறி சித்தன் சிவனாய் மாறிய நாள் மகா சிவராத்திரி. உங்கள் வாழ்விலும் சிவனையும் சித்தனையும் உணர்வதற்காக திருவண்ணாமலையில் சித்தர் ராத்திரி நமது ஒன்னஸ் தொலைக்காட்சியில் மார்ச் நான்கு நேரடி ஒளிபரப்பை காண தவறாதீர்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மாதா பிதா குரு தெய்வம் போற்றி போற்றி. யோக சிவராத்திரி ஆண்டிற்கு ஒரு முறை அல்ல, ஆயிரம் ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய யோக சிவராத்திரியாக வரக்கூடிய மார்ச் நான்காம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அந்த நாளில் யார் ஒருவர் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகிறார்களோ அவர்களின் வாழ்வில் மாபெரும் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். ஆம், சிவனாய் ஒரு நாள் சித்தனாய் ஒரு நாள் வாழ்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பை AKSHYUM DIVINE CENTRE ஏற்பாடு செய்துள்ளது. மார்ச் நான்கு மாலை ஆறு மணி முதல் திருவண்ணாமலையில் sittan rathiri மகா சிவராத்திரி. இந்த நிகழ்வில் மிக சூட்சமமான யந்திர மந்திர தந்திர இசைகளை அதிர்வுகளை கொடுத்து உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கி நம் வாழ்வில் இருக்கக்கூடிய ஆன்மீக அனுபவத்தை ஆன்மீக உணர்வை உணர்வதற்கான உன்னதமான நாளாக ஏற்பாடு செய்து உள்ளோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்பவர்களுக்கு மிக சூட்சமமான ருத்ராட்சமும் திருநீரும் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றோம். இந்த நிகழ்வு முற்றிலும் அனுமதி இலவசமாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு யார் ஒருவர் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகிறார்களோ அவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சகல ஐஸ்வர்யங்களுமே நிச்சயம் பெருகும். ஆம், மிக சூட்சமமான சித்தர்களின் கிரிவல நாள்தான் மகா சிவராத்திரியே. உலகில் முதன் முதலாக சிவராத்திரி உருவான இடமே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில்தான். அந்த திருவண்ணாமலையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று யார் ஒருவர் கிரிவலம் வருகிறார்களோ ஆன்மீக ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் அவர்கள் முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது நூறு சதவீதம் உண்மை.
வாருங்கள், மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரியாக AKSHYUM DIVINE CENTRE ஏற்பாடு செய்துள்ளது. திருவண்ணாமலையில் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்வில் வரக்கூடிய அத்தனை சிவன் அடியார்களுக்கும் மகா அன்னதானம் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கொல்லிமலையிலிருந்து வரவழைக்கப்பட்ட மூலிகை ரசமணியை எல்லோருக்கும் தர இருக்கின்றோம். இந்த ரசமணியை வாங்குபவர்கள் பண வசியத்திற்கான வாய்ப்பை ஏற்படும். இந்த ரசமணியை வாங்க கூடிய அன்பர்கள் அதில் வரக்கூடிய தொகையை அன்னதானத்திற்காக பயன்படுத்துவோம் என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். ரசமணியை வாங்குவதற்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்கும் கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு நேரடியாக வாருங்கள். சித்தனாய் ஒரு நாள், சிவனாய் ஒரு நாள், மகா சிவராத்திரி. இது sittan rathiri, மார்ச் நான்கு திருவண்ணாமலையில். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற.